ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நேத்தி வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு பிறந்தநாள் சொல்லிவிட்டு நான் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. என் ஹஸ்பண்டோட பிறந்தநாள் அன்றைக்கி அந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சுங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நேத்தி வந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் உள்ள வீடியோஸ் தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பிரியாணி ரெசிபியும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என் ஹஸ்பண்டோட பிறந்த நாள் அன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, சாம்பார், கேசரி, வடை இதெல்லாமே பண்ணியிருந்தேன். லஞ்சு வந்து எதுவும் செய்யலை. பசங்களுக்கு இன்றைக்கி டிஃபன் தான் வந்து கொடுத்து அனுப்புகிறேன். ஏழு மணி போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பதினோரு மணிக்கிட்ட வந்து காஃபி குடிப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் போட்டு கொடுத்துட்டு அவங்கள அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நான் வந்து ரெடி ஆகிட்டு பசங்களை வந்து வெற்றிக்குட்டியை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனை வந்து அவள் ரெடி ஆகிடுவான். அவனை வந்து கிளப்பி விட்டுட்டு அவனுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டேன்னா அவன் வந்து சாப்பிட்டுடுவான். இன்றைக்கி நான் வெற்றி குட்டியை ரெடி பண்ணிகிட்டு இருந்ததுனால சாதனா குட்டி பார்த்திங்கன்னா இந்த ரூமு பெட்டெல்லாம் வந்து சரி பண்ணி வச்சுட்டேன். அவளுக்கு தலை பின்னி விட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு மட்டும் லஞ்சு ஸ்நாக்ஸ் வந்து பேக் பண்ணணும். ஸ்நாக்ஸ் இன்றைக்கி வேறு தனியாக எதுவும் செய்யலை, வடையை தான் கொடுத்து அனுப்ப போகிறேன். வடை இனிமேல் தான் வந்து சூடாக வந்து போடணும். கீழ் வீட்டுக்கு வந்து கொடுப்பேன்.
அப்பாவுக்கு ஏன் இன்னைக்கு விஷ் பண்ணவே இல்லை? ஆ,
நான் சாக்லேட் கேட்டால் வேற ஏதோ சாக்லேட் வாங்கிருக்காங்க.
அதுக்குன்ட்டு விஷ் பண்ண மாட்டியா டேடிக்கு? ஆ, என்னடா அப்புறம் தான் சாப்பிட்டியாம்மி? நீ தான் நிறைய சாப்பிட்டியாம்மி. சாக்லேட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து விஷ் பண்ணவே இல்லை நீனு.
ஐயோ இருக்கே ஃப்ரிட்ஜில்.
ஏய், எங்கே இருக்கு? ஃப்ரிட்ஜில் இருக்கா? அப்போ உனக்கு வேணாமா? அது பிடிக்கலல்ல?
ஏன்
கொஞ்சமா தம்பி, காலையில சாக்லேட் நிறைய சாப்பிடக்கூடாது. கொஞ்சமா கடிச்சு கடிச்சு கூடாது. கையால புட்டுட்டு வச்சுக்கோ ஃப்ரிட்ஜில்.
இது யார் சாக்லேட் தானே?
அதுக்கிட்டே வாயால கடிச்சு கடிச்சிட்டு கொண்டு ஃப்ரிட்ஜில் வைப்பியா? கிருமிகள் தான் வரும் நிறையா. கட் பண்ணிட்டு சாப்பிடு, கையால் புட்டுட்டு சாப்பிடு. காமி, அம்மா புட்டு தரேன்.
இல்லை, புக் புக்க முடியாது, கட்டி எடுத்துருவாங்க.
அப்போ கொஞ்ச நேரம் வெய் வெயிட் பண்ணு. ஃப்ரீசரில் தானே இருந்தது, கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆகும். அப்புறமா சாப்பிடலாம், போகும்போது சாப்பிடலாம். நீ அப்படி தான் பண்ணுறியா சாதனா?
உண்மையாக கடிக்க போகிறேன். சாப்பிட்டேன், நான் ரெண்டே பீஸ் தான் சாப்பிட்டேன்.
கையால் புட்டு சாப்பிடு.
அது கிட்கேட் இது.
நான் சாப்பிட்ட மாதிரி இல்லை.
அது சாப்பிட்ட மாதிரி இல்லை,
அம்மா, இது கிட்கேட்.
அது கிட்கேட்டு. உனக்கு என்ன
எனக்கு பிரவுன் கலர்ல சாக்லேட்.
அந்த ப்ரௌன் கலர்லன்னு சொல்கிற அந்த சாக்லேட் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
போர்னவல் போர்னோவல்.
பால் நீங்களே கவர்ல பாருங்க பேர் எழுதி.
Super super. யார் வாங்கி கொடுத்தாது?
டேடி.
பர்த்டேக்கா? வாவ், எனக்கு தான் சாக்லேட் யாருமே ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஆ, நீங்க நீங்க கொடுத்து நான் உங்ககிட்ட கொடுத்தா நீங்க அதிகமாக சாப்பிடுவீங்க.
நான் அதிகமாக சாப்பிட்ருவேன்.
ஆ, சாப்பிடுவீங்க.
அம்மாவுக்கு தான் சாக்லேட்டே பிடிக்காது.
வாங்க, இதுதான் பேர் எழுதி.
எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க, மீதி ஈவினிங் ஈவினிங்காக வந்து சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க.
எல்லாத்தையுமா?
நீ ஷேர் பண்ணியா அக்காவுக்கு? நீ நீனும் ஷேர் பண்ண, அக்காவும் ஷேர் பண்ணுவா. ஏன் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட வேண்டியதானே?
பசங்க ரெண்டு பேருக்குமே நேற்றே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் சாக்லேட்டே வாங்கி கொடுத்துட்டாங்க. அதான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் இருந்தது, அதனால தான் கொஞ்சம் நேரம் பசங்க கூட பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வடை வந்து போட்டுட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து மசாலா ரெசிபி வடை கேட்டிருக்கீங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து உருண்டை குழம்பு ரெசிபி வந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் ஒரு டூ டேஸில் வந்து நான் அதை நான் ஷேர் பண்ணிடுறேன். மசாலா வடைனா ரொம்ப பிடிக்குங்கிறனால கொஞ்சம் சேர்த்து தான் ஊற வச்சுருந்தேன். கீழ் வீட்டுக்கும் கொடுத்துக்கலாம். ஈவினிங்கும் வந்து சும்மா ஒரு ஆளுக்கு ரெண்டு வடை போட்டு டீ போட்டு குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேர்த்து தான் ஊற வச்சுருந்தேன். சமையல் வேலை முடித்து கையோடவே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வேலைகள் எல்லாமே இருந்ததெல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக கிச்சனில் வேலையெல்லாம் மதியம் வந்து சமையல் வந்து பண்ணணும், அவ்வளோதான். மணி பார்த்திங்கன்னா எட்டு ஆகிடுச்சி. எட்டரை மணிக்கு தான் வந்து ஸ்கூலுக்கு. வீட்டிலேருந்து ஒரு எட்டு இருபதுல இருபத்தஞ்சுக்கு தான் வந்து கிளம்புவேன். கரெக்டாக ஒரு எட்டு இருபத்தஞ்சிக்கெலாம் வந்து கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு சாதனா வந்து கொண்டு போய் அவளை விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வெற்றி கொண்டு வந்து விடணும். வெற்றி விட்டுட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவன் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அம்மன் கோயில் இருக்குது. அம்மன் கோயிலுக்கு தான் வந்து விளக்கு போடுறதுக்காக வந்தேன். காலையில் ரெண்டு பேருமா சேர்ந்து தான் கோயில் போகலான்ட்டு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். மழை பெஞ்சிருந்ததுனால காலையில் கோயில் போகிறதுக்கு முடியல. கோயில் போய்ட்டு சாமி கும்பிட்டுட்டு வர வழியில் கடைக்கு போயிட்டு வந்தேன். புதினா வந்து இல்லாமல் இருந்தது. சரி அதை வாங்கிட்டு போயிடலான்ட்டு இங்கே வீட்டுக்கு போகிற வழியில் கடை இருந்தது. அங்கே வாங்கிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி அவங்க பிறந்த நாள் ஸ்பெஷல் மதியம் லஞ்ச் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக எதுவும் வந்து கிடையாது. அவங்க நான்வெஜ் வந்து எதுவும் விரும்புறது கிடையாது, சாப்பிட்றது இல்லை. அவங்க சாப்பிட்றது வந்து முட்டை மட்டும்தான். அவங்களுக்கு முட்டை பிரியாணி, முட்டை கிரேவி இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து முட்டை பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். மதியம் ஒரு சுட சுட செஞ்சு கொண்டு போய் கொண்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வரணுன்ட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் மிஷினில் துணி போட்டு விட்டுருந்தேன் இல்லைங்களா, சரி அதை கையோட காய வச்சிடலான்ட்டு அந்த வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இங்கே சென்னையில் கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து நல்லா வெயில் இருந்ததுன்னா அடுத்த ஒரு நாலு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நல்ல மழையாக இருக்குது, ஒரு நாள் வந்து சும்மா லைட்டாக மழை வர மாதிரியே இருக்குது. மாற்றி மாற்றி அப்படிமா தான் இருக்குது. உங்கள் ஊர் சைடில் எப்படி இருக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். துணியை காய வச்சதுக்கப்புறமா மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிமெண்ட்டு போட்ட அந்த சாக்கு மண் சாக்கில் வந்து ஓரமாக எடுத்து போட்டு வச்சுருந்தேன். நைட்டு வந்து சரியான காற்று மழைங்கிறனால காற்றுல அங்கே இங்கேயும் பறந்து கிடந்தது. சரி அதெல்லாம் வந்து எடுத்து ஓரமாக ஒரு சாக்கு பைக்குள்ளே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குடக்கலெல்லாம் வந்து மழை தண்ணி அப்படியே தேங்கி நின்றுது. அதை தண்ணி ஊற்றலன்னா அப்படியே பாசம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அப்புறம் அதையும் வந்து சாய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே வந்துட்டேன். பார்த்திங்கன்னா ம படிக்கட்டெல்லாம் வந்து அந்த மாடியில் இருந்த அந்த மண்ணெல்லாம் அந்த மழையில் தண்ணியில் வந்து வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டெலாம் ரொம்ப மண்ணாக தாங்க இருக்குது. நர நரன்னு கால் வைக்க ஒரு மாதிரியாக இருக்குது. இதுமாதிரி இப்போ பெருக்கி தள்ள முடியாது. நல்லா காஞ்சாதான் வந்து பெருக்கி தள்ளணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். வீடே கொஞ்சம் வெளியில் வந்து அசிங்கமாக தான் இருக்குது. இது கொஞ்சம் காஞ்சாதான் அந்த வேலையெல்லாம் வந்து பார்க்கணும். இப்போதைக்கு இதெல்லாம் வந்து பண்ண போகிறது கிடையாது.
காலையில் ஒரு ஒம்போதுலேருந்து பத்து மணிக்குள்ளே கடகடன்னு எல்லா வேலையும் வந்து முடிச்சிருவாங்க. அப்போ தான் கொஞ்சம் வீடு பார்க்க அழகாக இருக்கும். ஈவினிங் வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அப்புறம் பசங்க வந்ததுக்கப்புறம் அப்புறம் அப்படியே ஆப்போசிட்டாக தான் வந்து மாறும். எப்போதும் நம்மளுக்கு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா எனக்கு தாங்க தோசை ஊற்றிட்டு இருந்தேன். ஒரு மூணு தோசை மெலிசு மெலிசாக ஊற்றுறத ஒரே தோசையாக ஊற்றி தள்ளிட்டேன். நல்லா மொத்தமாக நின்றுட்டு சுடுறதுக்கு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது. அதனால் வந்து ஒரே தோசையை மொத்தமாக ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தேங்க. அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் வேலைகள் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி போல் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து அரிசி ஊற வச்சிடலாமேன்ட்டு வந்து ஊற வச்சேன். இன்றைக்கி வந்து பிரியாணி அரிசியில் தான் வந்து நான் எக்கு பிரியாணி வந்து பண்ண போகிறேன். இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லாவே வந்து ஊறலாம். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, பிரியாணி வந்து பாஸ்மதி ரைஸில் இல்லை சாப்பாட்டு அரிசியில் பண்ணிங்கன்னா தண்ணி அளவு அது எவ்வளோ நேரம் வந்து தம்மில் வைப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் நான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அரிசி வந்து பார்த்தி ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி ஒரு பன்னெண்டு மணி போல் வந்து என்னோடய சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். கரெக்டாக ஒரு ஒன் ஹவருக்குள்ளே கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு ஒரு ஒன்றே காலுக்கெலாம் அவங்களுக்கு கொண்டு போய் லஞ்ச் கொடுத்துட்டு வரணும். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கிறேன். வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக முட்டையை வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ஒரு சவுண்டு வச்சு இறக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அதுக்கு தான் குக்கரில் தான் வந்து வச்சுருக்கிறேன். அது வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கிறேன் எனக்கு டீ போடுறதுக்காக. அரிசி பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கிட்டே வந்து ஊற வச்சுருக்கிறேன். நல்லாவே ஊறிடுச்சு. வெங்காயம் தக்காளி தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நெய் இருந்தால் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெய்யை வந்து நான் சேர்க்கல, எண்ணெய் மட்டும் சேர்த்து இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே வந்து சேர்த்துருக்கிறேன். அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மூணு சைஸ் வெங்காயம் வந்து நான் கட் பண்ணிவிட்டு இது நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்க போகிறேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட வந்து இஞ்சி பூண்டு விழுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா புதினாலாம் வந்து அரைச்சிட்டு தான் வந்து இன்றைக்கி சேர்க்குறேன். இன்றைக்கி தக்காளி இது எல்லாமே அரைச்சிட்டு தான் வந்து சேர்க்குறேன். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வந்து கொஞ்சமாக இருந்தது, ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட இருந்தது அது. அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து தனி மிளகாய் தூளும் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். சாப்பாட்டு அரிசி பிரியாணி அரிசி எதுவாக இருந்தாலுமே நான் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கிட்ட வந்து ஊற வச்சுப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட வந்து தயிரும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அரிசி எந்த அளவுக்கு வந்து ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு நல்லா கொஞ்சம் நீள நீளமாக வரும், நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா அரிசிக்கு தண்ணி அளவு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசிக்கு வந்து ஒரு கிளாஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றரை கிளாஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இதே சாப்பாட்டு அரிசின்னா ரெண்டே கால் கிளாஸ் கிட்ட தண்ணி கரெக்டாக இருக்கும். அது வந்து நம்ம அந்த கிரேவிலாம் ரெடி பண்ணுறீங்களா, அந்த கிரேவியோட அளவை பொறுத்து கிரேவி கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா தண்ணி வந்து கரெக்டான அளவு சேர்த்துக்கோங்க. கிரேவி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து தண்ணியோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. அதுதான் நான் அப்படி தான் வந்து பண்ணுறது. கிரேவி கரெக்டாக இருக்கிறதுனால நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணிலாம் சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற அரிசி தண்ணிலாம் நல்லா வடிகட்டிட்டு அதை வந்து நான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த அரிசி தண்ணி எல்லாமே நல்லா ஒன்று கலந்து நல்லா இந்த தண்ணிலாம் நல்லா வற்றி போய் வரும் இல்லைங்களா, அந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரை மூடி கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. கொஞ்சம் கூட அது வந்து அடியே பிடிக்காது, சாப்பாடு குழஞ்சும் வராது.
நான் கடைசியில் காமிக்கிறேன். நான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு வந்து முட்டையும் வந்து வறுத்துட்டு இருந்தேன். முட்டை எப்போதுமே பிரியாணிக்கு வந்து நான் மேக்ஸிமம் வந்து ரெண்டு ரெண்டாகவும் கட் பண்ணி மீன் வறுவல் மாரி வறுத்துட்டு வந்து சேர்ப்பேன். இல்லை முழுசாக வந்து உள்ளே கீறி விட்டுட்டு கூட அப்படியே சும்மா அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்துட்டு சேர்த்துப்பேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மேலே மல்லித்தழையெல்லாம் வந்து சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிட போகிறேன். அவ்வளோதான். இது பிரியாணி ரெடி ஆகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிங்க்லேயும் வந்து பாத்திரம் சேர ஆரம்பிச்சிருச்சு. அதையும் வந்து கையோட விளக்கி வச்சுட்டு போகிறேன். நம்ம அந்த செய்யும் போது சமைக்கும் போது அங்கங்கே தெறிக்கிறதையும் வந்து கையோட தொடச்சி விட்டுட்டே இருப்பேங்க. இதுமாதிரி பண்ணும் போது நம்மளுக்கு கிச்சன் வேலை வந்து இப்போ சீக்கிரமாக முடியறது இல்லாமல் கிச்சன் சமைக்கும் போதே பார்க்க கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் வந்து ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சவுண்டெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணும்போது நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது பாருங்கள். அடியில் வந்து கொஞ்சம் கூட வந்து அடி பிடிக்காமலே வந்து வந்திருக்குது. நான் இப்படி தாங்க எப்போதுமே வந்து பண்ணுவேன். பிரியாணிக்கு வந்து நம்ம தண்ணியோட அளவு கரெக்டாக சேர்த்தா வந்து கரெக்டான பதத்தில் வந்து பிரியாணி வரும். கொஞ்சம் கூட அடியும் பிடிக்காது, குழஞ்சும் போகாது. கண்டிப்பாக நீங்கள் இந்த இந்த டைப்பில் வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் அன்றைக்கி தக்காளி, புதினா, மிளகாய் எல்லாமே அரைச்சி விட்டு தான் வந்து சேர்த்துருக்குறேன். பார்த்திங்கன்னா சாப்பாடு லைட்டாக கொஞ்சமாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணிவிட்டேன். கரெக்டாக வந்து டைம் ஆகிடுச்சி. நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்து தான் வந்து நான் சாப்பிடணும். ஏன்னா அவங்க கரெக்டாக வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை வரைக்கும் தான் அவங்க லஞ்ச் டைமு. அதனால் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, ஒரு பத்து நிமிஷம்தான், ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது அவங்க ஆஃபீஸு. அதனால் கொண்டு போய் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்து நிறைய தான் வந்து செஞ்சுருக்குறேங்க. பசங்க ஈவினிங் வந்து சாப்பிட்டுப்பாங்க. டெய்லியுமே ஆறி போன சாப்பாடு தானே சாப்பிட்றாங்க. காலையில் எடுத்துகிட்டு போய்ட்றாங்க, மதியம் வந்து சாப்பிட்றாங்க. அதனால் சரி இன்றைக்கி பிறந்த நாள் அதுமா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சூடாக சாப்பிட்டுமேன்னு தான் கொஞ்சம் வந்து சிரமம் பார்க்காம செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா ஈவினிங்காக தான் வந்து பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து எதுவும் செய்யலை, வடை மாவு கொஞ்சம் இருக்குது, ஈவினிங் வந்து சூடாக போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. நேற்று ஆஃபீஸில் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு இந்த முறுக்கு அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு முறுக்கு இருந்தது.
இல்லையா?
வெற்றிக்குட்டி இது சாப்பிட மாட்டா, சாதனாக்கு மட்டும்தான், அவளுக்கு மட்டும் அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
கழிக்க வரியா? வரியா? வா வைக்கல வா. பிரியாணி நல்லா இருந்ததா? ஆளை பாரு, என்ன பார்க்குற என்ன பார்க்குற? ஒய் என்ன என்ன? Bye bye bye. எங்கே வர எங்கே வரேங்கிற? இங்கே இரு, மேலே இரு, இங்கே மேலே இருன்னு. பாய். மேலே இருக்கணும், கீழே வரக்கூடாது. ஏய் போ, இப்போ நீ ஃபஸ்ட்டு போ, போ ஃபஸ்ட்டு போ. ஓய்
ஃபஸ்ட்டு வெற்றியை பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவனை கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவாங்க. ஒரு அதுக்கப்புறமா அவளுக்கு சாதனாவுக்கு ஸ்கூல் விடுற டைமில் போய் அவளை பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு அப்புறம் இவனை கூட்டிகிட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். இவனுக்கு சீக்கிரமாக ஒரு நாலரை மணி போலெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுனால தான் அவனுக்கு நல்லா வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு போகல. வீட்டுக்கு வந்ததுமே அவன் ஃப்ரெஷ் ஆகிட்டு அவன் சாப்பிட உட்காந்துட்டான். வெற்றிக்குட்டிக்கு பிரியாணி ரொம்ப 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 பிடிக்குங்க. வந்ததுமே வந்து சாப்பிட உட்காந்துட்டான்.
சாப்பிடுவேன்.
ம் டிவி தான் காலியே செத்து போயிடுச்சு. அப்பயே நான் பண்ணது.
டாடி வாங்க சொல்லலாம். புதுசா புதுசாக வாங்கலாமா இல்லை அந்த டிவி சரி பண்ணி பார்க்கலாமா?
எல்ஜி
நீங்களே சொல்லுங்கள். நல்ல ஏன் எல்ஜி தான் வாங்கணுமா?
புதுசு எல்ஜி டிவி பெருசு.
ஓ,
C D H A N A at two one two three.
நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணீங்களா? தேய்ச்சி கழுவுனீங்களா? சொல்லுங்கள். ஹேண்ட் வாஷ் நல்லா பண்ணீங்களா?
ம் நல்லா இருக்கு.
பிரியாணி எப்படி இருக்கு? அம்மா நல்லா பண்ணியிருக்கானா?
பசங்க வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் டியூஷனில் இன்றைக்கி என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுப்பேன். வெற்றி குட்டிகிட்ட தான் அப்புறம் பேசிக்கிட்டே இருந்தேன். அவன் பார்த்திங்கன்னா லேப்டாப் தான் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தான். டிவி வந்து போயிடுச்சுங்க. டிவி வந்து பின்னாடி ஒரு மாதிரியாக வந்து புகஞ்ச மாதிரி வந்துருச்சு. அது மாதிரி சரி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் புதுசு தான் வாங்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டிவி வந்து எனக்கு புதுசு வாங்குற மாதிரி இருந்தால் தூக்கி போடுறதுக்கு மனசு வராதுங்க. இந்த டிவிலாம் கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ தான் வந்து ப்ராப்ளம் கொடுத்துருக்குது. ஆனால் இப்போ வர டிவி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூணு இல்லை நாலு வருஷம் தாக்கு பிடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. ஆனால் வீட்டில் டிவி இல்லாமலே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எனக்கும் கொஞ்சம் போர் அடிக்குது. பசங்களுக்கு அதுக்கு மேலே இருக்குதுங்க. ஒன்று லேப்டாப்பு இல்லாட்டா டிவி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எடுத்துக்கிறாங்க. சண்டையும் வருது ரெண்டு பேருக்கும். அதனாலே அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் டிவி வாங்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த விளாக் நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்டு பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே வந்து thanks சொல்லிக்கிறேன் மறுபடியும். இன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தான் போயிட்டு இருந்தது தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.